நாம் இன்னைக்கு வனங்கள் பற்றியும் காடுகள் பற்றியும் காட்டில் வாழக்கூடிய வன விலங்குகள் பற்றியும் அந்த வன விலங்குகளோடு வாழக்கூடிய மலைவாழ் மக்களுடைய வாழ்க்கையை பற்றியும் அந்த மலைவாழ் மக்களை தங்களுடைய ஆயுதமாக தங்களுக்கான அடிமைகளாக பயன்படுத்தி வரக்கூடிய வனச்சரகர்கள் அந்த அதிகாரிகளுடைய அட்டூழியங்கள் பற்றியும் இதை எதையுமே கண்டுக்காத அரசாங்கத்தை பற்றியும் தான் பேச போகிறோம். வன உயிரினங்கள் அப்படிங்கிறது நம்ம வீடுகளில் இருக்கக்கூடிய நாய்க்காகவும் பூனைக்காகவும் அக்கறைப்படக்கூடிய எத்தனையோ ஆர்வலர்கள், விலங்குகள் ஆர்வலர்கள் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் இந்த வீடியோக்களை பார்த்தாங்கன்னா நிச்சயமாக அதிர்ச்சி அடைவாங்க. தவிர உங்களுக்கு இயற்கை பிடிக்கும் அப்படின்னா எனக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பேக்ரவுண்ட் பாருங்கள், எவ்வளோ அடர்ந்த மரங்கள் சூழ்ந்த பகுதியாக இருக்குது அப்படின்னு. இது ஒரு வீடு, வீட்டுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு பேக்ரவுண்டு. ஆனால் நம்ம வனங்கள் இல்லை அப்படின்னா மனிதர்களால் வாழவே முடியாது. நம்மளாலேயே அவ்வளோ கஷ்டம் அப்படின்னா அந்த வன விலங்குகள் அப்படிங்கிறது அந்த காட்டுக்குள்ளே தான் வாழும். அப்படி நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி வன விலங்கு சரணாலயம் ஏரியாக்களில் 10 புலிகள் கடந்த செப்டம்பர் மாதத்தில் இருந்து இன்ன தேதி வரைக்கும் இறந்து போயிருக்கு மர்மமான முறையில். இது தொடர்பாக எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை அப்படிங்கிறது மனதை வாட்டக்கூடிய நிகழ்வு. ஒரு வார இதழ் வெளியிட்டிருக்கக்கூடிய நிகழ்வு, அதை வச்சு தான் இந்த எபிசோட் நம்ம எடுக்கிறோம். இப்போது இங்கே பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய காட்சி அப்படிங்கிறது ஒரு சிறுத்தை புலி கால்கள் வெட்டப்பட்டு கிடக்கு, செத்துப்போச்சு, உயிரோட இல்லை. இது எதுக்காக வந்து இதை கொலை செஞ்சுருக்காங்க அப்படின்னா, மர்ம நபர்கள் இந்த வேலையை செஞ்சுருக்காங்க. சுருக்கு வலைய மாட்டி அந்த சிறுத்தையை பிடிச்சிருக்காங்க. அதற்கு பிறகு அதனுடைய கால்களை வெட்டியிருக்காங்க. அதற்கு பிறகு அது துடி துடித்து இறந்த நிகழ்வுகளை நீங்களே கற்பனை செஞ்சு பார்த்துக்கோங்க. இப்படி ஒரு நிகழ்வு அப்படிங்கிறது நம்முடைய நீலகிரி மாவட்டத்தில் நம்ம வாழக்கூடிய பகுதியில் தான் நடந்திருக்கு. இந்த வனவிலங்குகளுடைய வேட்டையாடக்கூடிய நிகழ்வுங்கிறது நகங்களுக்காகவும் அதனுடைய மருத்துவ குணங்களும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்காக அந்த விலங்குகள் வேட்டையாடப்பட்டிருக்கு. யாரால அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான கேள்வி. சம்பந்தப்பட்ட நபர்களை தேடி கண்டுபிடிச்சி அவங்களுக்கு மீது நடவடிக்கை எடுக்கிறத விட்டுவிட்டு மலைவாழ் மக்களை எப்படி துன்புறுத்தியிருக்காங்க வனத்துறை அதிகாரிகள் அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க போகிறோம். குறிப்பாக சத்தீஸ்கர் மாநிலத்தில் இருந்து இங்கே வரக்கூடிய 2 நபர்களை கைது செஞ்சுருக்காங்க. அந்த 2 நபர்கள் மீது என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்கன்னு தெரியல. சத்தீஸ்கரில் எந்த குரூப் அதிகமாக சுற்றிட்டு இருப்பாங்கன்னு உங்களுக்கு தெரியும். அவங்களாம் வேட்டையாடிகள். அவங்கெல்லாம் வந்து தமிழ்நாட்டினுடைய வன ஏரியாக்களில் சுற்றிட்டு தெரியாங்க. அசம்பாவித சம்பவங்கள் நிகழ்த்துறதுக்காக வர்றாங்களாம்.
இல்லை அவங்கள attack பண்ணக்கூடிய வன விலங்குகள், ஏன்னா அவங்க வனத்துக்குள்ளே வாழ்ந்தே பழக்கப்பட்டவங்க. அப்போ அந்த வனத்துக்குள்ளே வரும்போது அவங்களுக்கு இடையூறு காரணமாக இந்த விலங்குகள் வேட்டையாடப்பட்டிருக்கா அப்படின்னா துப்பாக்கியை வச்சு சுட்டிருக்கணும். கடந்த 3 மாதங்களுக்கு முன்னாடி நான் செப்டம்பர் மாதத்தில் இருந்தே இந்த நிகழ்வை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். தொடர்ந்து நீலகிரியில் இருக்கக்கூடிய வனச்சரக அதிகாரிகள்கிட்ட சில பேர்கிட்ட கேட்டப்போ உண்மையான அதிகாரிகளும் சில பேர் இருக்காங்க. அவங்க சொல்லக்கூடிய தகவல் அடிப்படையிலையும் தான் இந்த எபிசோடை நம்ம எடுக்கிறோம். அந்த அடிப்படையில் காட்டெருமை இருக்குல்ல, அதனுடைய நெத்திப்பொட்டிலேயே சுட்டு கொலை பண்ணியிருக்காங்க. இதை செஞ்சது யார் அப்படிங்கிறது தெரியல. அது மட்டும் கிடையாது, ஒரு புலிக்குட்டி, 4 புலிக்குட்டி வரிசையாக வந்து செத்து போச்சு. அந்த புலிக்குட்டிகளை தேடி போய் பார்க்கும்போது அதனுடைய பிரேத பரிசோதனையில் வந்திருக்கக்கூடிய ரிப்போர்ட் அப்படிங்கிறது பால் இல்லாமல், தாய்ப்பால் இல்லாமல் அந்த புலிக்குட்டி இறந்து போயிருக்கு அப்படிங்கிறது தான் செய்தி. இந்த செய்தியை கேட்கும்போது இதெல்லாம் ஒரு நிகழ்வா அப்படின்னு நம்ம யோசிக்கலாம். ஆனால் புலிகள் தான் வனங்களுடைய டெவலப்மெண்ட்டுக்கு எல்லாத்துக்குமே உதவி செய்கிறது. வனங்கள் இல்லை அப்படின்னா, காடுகள் இல்லைன்னா மழை பொழியாது, மழை பொழியாட்டி மண் செழிக்காது, மண் செழிக்காட்டி விவசாயம் பண்ண முடியாது, விவசாயம் செழிக்கலை அப்படின்னா நம்மெல்லாம் யாரும் சோறு திங்க முடியாது. அப்போ நம்ம சோறு திங்கிறதுக்கான அடிப்படை அப்படிங்கிறது அங்கே இருக்கக்கூடிய குட்டி புலிகள் வளர்ந்து நிற்கணும்ல. அப்போ அதுக்கான தாய்ப்பால் கிடைக்காம ஒரு புலி செத்து போகுது அப்படின்னா அதனுடைய தாய்ப்புலி எங்கே அப்படிங்கிற கேள்வி இருக்குது. ஆனால் அந்த தாய்ப்புலியை கிட்டத்தட்ட 4 மாதமாக வந்து வனத்துறை அதிகாரிகள் தேடிக்கிட்டு இருக்காங்க. அதை கண்டுபிடிக்க முடியல. குறைந்தபட்சம் அதனுடைய இறந்து போயிருச்சு அப்படின்னா அதனுடைய உடலையாவது தேடி கண்டுபிடிச்சிருக்கணும். அந்த நிகழ்வும் அரங்கேறலை. அப்படி இருக்கும்போது ஏகப்பட்ட கேள்விகள் இந்த நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி ஏரியாவில் இருக்குது. இதெல்லாம் தாண்டி தட்டப்பள்ளம் அப்படிங்கிற ஏரியா, அந்த தட்டப்பள்ளம்ங்கிற ஏரியாவில் இருக்கக்கூடிய ராஜு சங்கர், இந்த ரெண்டு பேருமே மலைவாழ் மக்கள். அவங்க 2 பேரையும் கூட்டிகிட்டு போய் வனத்துறை அதிகாரிகள் நேரடியாக அவங்களுடைய கஸ்டடியில் எடுத்து கிட்டத்தட்ட 12 மணி நேரம் அடித்து துன்புறுத்தியிருக்காங்க. கொஞ்சம் நஞ்சம் அடி கிடையாது. அந்த ராஜு சுந்தர் அப்படிங்கிற நபர்களுடைய ஃபோட்டோவையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த 2 நபர்கள் தான் அவங்க, இங்கே பார்த்துக்குங்க. இந்த 2 நபர்களையும் வந்து அடித்து காயப்படுத்தியிருக்காங்க மக்களே. அப்போது இதெல்லாம் வந்து ஒரு மனித உரிமை மீறல். தொடர்ந்து அவங்களுடைய பின்னங்கால்களை கட்டி வச்சு துன்புறுத்தியிருக்காங்க. எங்கெங்கெல்லாம் உயிர் நாடியில் அடித்தா வலிக்குமோ அங்கெல்லாம் அடித்து காயப்படுத்தியிருக்காங்க. குற்றத்தை ஒப்புக்கோ, நீ தான் வந்து அதை செஞ்சங்கிறத ஒத்துக்கோ, நான் உன்னைய விட்டுறேன், வந்து குறைந்த கேஸ் வந்து கொஞ்ச நாளில் வந்து விடுதலை ஆகிற மாதிரி பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போது குற்றவாளிகள் யார் அப்படிங்கிறத கண்டுபிடிக்க வக்கில்லாத காவல்துறை அதிகாரிகள் அப்பாவிகளை பிடிச்சி அவங்கள வந்து அடித்து துன்புறுத்தி ஒரு விஷயத்தை ஒத்துக்கோ, நீ தான் செஞ்ச, நான் எழுதி வாங்கிப்பேன், நான் உன்னை அடிக்கலைங்கிறதையே நீ எழுதி கொடுத்துட்டு போ அப்படின்னு சொல்லி கடைசியில் அவங்க வேற வழி தாங்க முடியாமல் அதில் எழுதி கொடுத்துட்டு என்னை இவங்கெல்லாம் அடிக்கலைன்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆனதற்கு பிறகு வந்து ஒரு வார பத்திரிக்கை அவங்கக்கிட்ட செய்திகளை சேகரிச்சிருக்காங்க.
இது தவிர்த்து வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு நபர், அவர் பேர் வந்து சமுத்திர பாண்டி அப்படின்னு சொல்லிட்டு, அவர் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, பொழைக்கிறதுக்கு வழி இல்லாமல் வேறு ஊரில் இருந்து இங்கே வந்து பொழைக்கிறதுக்காக வர்றார். அப்போ அவரையும் வந்து பார்த்திங்கன்னா வெளியூர்லேருந்து வந்து நீ தான் அந்த வேலையை செஞ்சுருக்கணும்னு சொல்லிட்டு அந்த நபரை வந்து கூட்டு போய் அடித்து துன்புறுத்தியிருக்காங்க. அவருடைய கால் இருக்குல்ல, உடம்புல எல்லா பகுதியிலையுமே ஊசியை வச்சு நங்கு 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 நங்குன்னு குத்திக்கிட்டே இருந்திருக்காங்க. அவங்க வலி தாங்க முடியாமல் இந்த பக்கத்தில் ஒரு பையன் கத்துறான் பார்த்தீங்களா, அது மாதிரி கதறல் கதறு கதறு கதறுன்னு கதறிருக்காங்க. சொந்தக்காரங்க யாரையுமே பார்க்கவே விடலை. அப்போது அந்த மனுஷன் என்ன பண்ணுறதுனே தெரியாமல் கடைசியில் வந்து, ஐயா நான் உண்மையிலேயே செய்யலை, நீங்களாக செய்கிறீங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறீங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் கழுத்தில் ஓங்கி மிதிச்சிருக்காங்க. ஏன்டா ஒரு போலீஸ்காரனை எதிர்த்து பேசுவியான்னு சொல்லிட்டு கழுத்தில் மிதித்து அந்த ஆளுக்கு கழுத்து எலும்பு உடஞ்சி போச்சு. அதற்கு பிறகு இடுப்பில் வந்து ஓங்கி மிதிச்சிருக்காங்க, சூலேசை வச்சு மிதிச்சிருக்காங்க. இப்படி வந்து நம்ம படங்கள் எல்லாம் பார்த்துருப்போம். இடையில ஜெய்பீம் படத்துல எல்லாம் வந்து நம்ம பார்த்துருப்போம் எப்படி வந்து மக்கள்லாம் துன்புறப்படுறாங்க அப்படின்னு. இப்போ SC/ST வன்கொடுமை சட்டத்தின் கீழே அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பரிந்துரைகள் வேற வந்திருக்கு. ஆனால் இதெல்லாம் அரசு வந்து கண்டுக்கவே இல்லை. ஏன்னா அரசுக்கு வந்து சென்னை பெருவெள்ளம், தூத்துக்குடி வெள்ளம், இதனால் நடக்கக்கூடிய அரசியல் இதை பற்றி மட்டும்தான் பேசுகிறாங்களே தவிர இந்த மாதிரியான நிகழ்வுகள் பற்றி, இந்த மாதிரியான மக்களுடைய அடிப்படை உரிமைகள் பற்றி, அங்கே ஒரு 10 பேர் செத்து போனால் அதை பற்றி பெருசாக பேசுகிறாங்க. இங்கே அந்த 10 பேர் செத்து போனான் அப்படின்னா அவன் குடும்பத்தில் 4 உறுப்பினர் இருக்கான்னா மொத்தம் 40 பேர் பாதிக்கப்படுறான். அதை பற்றி யாருமே இது கண்டுக்கிறது இல்லை. அவன் உழைச்சி சாப்பிடணுன்னு தான் வேற ஒரு இடத்துல இருந்து அந்த இடத்துக்கு வர்றான், ஆனால் அவன் பாதிக்கப்படுறான் அந்த இடத்துல. அப்போ காவல்துறை அதிகாரிகள் இப்படி செய்கிறாங்களேன்னு சொல்லிட்டு அந்த புலிகளையும் காப்பாற்ற முடியல, வனவிலங்குகளையும் காப்பாற்ற முடியல. அப்புறம் என்னத்துக்குடா உனக்கு சம்பளம் அப்படிங்கிற கேள்வியை வனச்சரக அதிகாரிகளை பார்த்து கேட்குறாங்க. அப்போ வனச்சரக அதிகாரி நீலகிரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய செல்வம் அப்படிங்கிற நபர்கிட்ட வந்து பேட்டி எடுக்கிறாங்க வாரப்பத்திரிகை. அதில் அவங்க சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கிறது, நாங்கள்லாம் அடிக்கலைங்க, நாங்கள் அடித்தோங்கிறதுக்கு என்ன ப்ரூஃப் இருக்குது சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த பத்திரிகையாளர் அவங்க அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா விசிகாவினுடைய அந்த ஏரியாவில் மன்னரசன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நபர் இருக்கார், அவர்கிட்ட பேட்டி எடுத்திருக்காங்க. அவர் சொல்லக்கூடிய விஷயம் இப்படி தாங்க வந்து தொடர்ந்து வந்து நடந்துக்கிட்டே இருக்குது. மலைவாழ் மக்களையும் இங்கே இருக்கக்கூடிய SC/ST சமூகத்தை சேர்ந்தவங்களையும் தொடர்ந்து துன்புறுத்தக்கூடிய வேலையை தான் வன அதிகாரிகள் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. காட்டில் இருக்கக்கூடிய இவங்களுக்கு என்ன தோணுதோ இங்கே இவங்க வைக்கிறது தாங்க சட்டம் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தை பதிவு செஞ்சுருக்காங்க. தொடர்ந்து சுப்பிரமணியன்னு சொல்லிட்டு ஒரு நபர், அவர் அந்த ஏரியாவில் வந்து காவல் இது கேட் கீப்பர்னு சொல்லுவாங்கல்ல, அது அந்த வேலை பார்க்குறவர். அவரை வந்து பார்த்திங்கன்னா நீ தானே காவலாளியாக இருக்க, உனக்கு தெரியாமல் எப்படா நடந்திருக்கும் சொல்கிறான்னு சொல்லிட்டு அந்த ஆளுடைய உடலில் அடிக்காத பாகங்களே கிடையாது. அவருடைய ஃபோட்டோவையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த பாருங்க, இந்த நபர் தான். இவரையும் அடித்து துன்புறுத்தியிருக்காங்க. இந்த அதே மாதிரி இதுக்கு பிறகு மன்னரசன் சொல்லியிருந்தேன்ல அந்த நபர், அதற்கு பிறகு வந்து வக்கீல் முனிரத்னம் சொல்லிட்டு ஒரு நபர், இவங்கெல்லாம் வந்து இந்த வாரப்பத்திரிகைக்கு பேட்டிகளாகவும் கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா, தொடர்ந்து வந்து மனித உரிமை மீறல் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத இந்த முனிரத்னம் அப்படிங்கிற வழக்கறிஞர் மூலியமாக செய்தியாக வெளியில் வருது. கௌதம் அப்படிங்கிற நபர் அவர் வந்து வன அதிகாரியாக இருக்கார். அவரை வந்து நாங்கள் பிடிச்சிட்டு போனது உண்மைதான், விசாரித்தது உண்மைதான், ஆனால் நாங்கள் அடிக்கலாம் இல்லைங்க அப்படின்னு. எந்த police வந்து அடித்தாங்க அப்படிங்கிறத ஒத்துக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு வக்கு இருந்தால், திராணி இருந்தால், தில் இருந்தால் நீங்கள் நேரடியாக களத்தில் இறங்கி வனத்தில் இருக்கக்கூடிய அந்த பாதுகாப்பு நடவடிக்கையை ஒழுங்காக எடுத்திருந்தீங்க அப்படின்னா இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்திருக்காது. 10 புலிகள் செத்து போச்சு. ஒரு காட்டெருமையோட நெத்தி பொட்டுல வச்சு ஒருத்தர் சுடுறான் அப்படின்னா அவன் கண்டிப்பாக ட்ரெயின் ஆனவனாக தான் இருப்பான் இல்லையா? அப்போ அவன் நல்லா சுட தெரிஞ்ச நபராக தானே இருப்பான். அப்போ நீங்கள் ஏற்கனவே வந்து செப்டம்பர் மாதத்தினுடைய ஓப்பனிங்லேயே ஒரு நபரை கைது செஞ்சீங்க. ஒரு ஒரிசா மாநிலத்தை சேர்ந்த ஒரு நபரையும் கைது செஞ்சுருந்தீங்க. இன்னொரு வடமாநில தொழிலாளர் ஒருத்தரையும் கைது செஞ்சு மொத்தம் 2 பேரை வன அதிகாரிகள் கைது செஞ்சுருந்தாங்க. அந்த 2 பேர் மீது என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற கேள்வி, சார்ஜ் ஷீட்டு என்ன ஃபைல் பண்ணியிருக்காங்கங்கிற ரிப்போர்ட்டு கவர்மெண்ட் சைட்லேருந்து செய்தித்தாள்களுக்கு வெளியில் வரவே இல்லை. இந்த இடம் தான் ரொம்ப முக்கியமானது. இந்த இடங்கள்ல தான் நம்ம வன அதிகாரிகள் மீது பெருத்த சந்தேகத்தை எழுப்பியிருக்கு. ஒருவேளை வன அதிகாரிகளுக்கு சம்பளம் பத்தலையோ அப்படிங்கிற கேள்விகள், ஒருவேளை கூலிக்கு மாரடிக்கக்கூடிய நபர்கள் கூத்தாடிகளாக மாறி எப்படி அரசியல்வாதிகள் வந்து கையூட்டு வாங்கிக்கிட்டு மக்களுடைய வரி பணத்தை திண்டுக்கிட்டு செமிக்கிறதுக்கு வழி இல்லாமல் தொப்பையை பெருக்கிக்கிட்டு தன்னுடைய நாட்டு மக்களையே வந்து துன்பப்படுத்தக்கூடிய வேலையை செய்கிறாங்களோ அதே மாதிரி இந்த அதிகாரிகளும் வன அதிகாரிகளும் தொடர்ந்து மக்களை நசுக்கக்கூடிய வேலையும், SC ST யாரை வந்து அடித்தா கேள்வி கேட்க மாட்டாங்களோ இந்த நாட்டில், அவங்களுக்காக வந்து குரல் கொடுக்க யாருமே இல்லைங்கிற தைரியத்தில் இந்த அதிகாரிகள் எல்லாமே தொடர்ந்து இந்த மாதிரியான அத்துமீறல்களை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்களை தட்டி கேட்பார் யாரும் இல்லை அப்படின்லாம் நினைக்க முடியாது. ஆனால் மனித உரிமை ஆர்வலர்கள் இந்த செய்திகள்லாம் உங்களுக்கு போய் சேர்ந்தது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இதை ஃபைல் பண்ணி நிச்சயமாக உங்களால் நடவடிக்கை எடுக்க முடியுங்கிற நம்பிக்கையில் தான் இந்த பதிவு. அந்த சிறுத்தையினுடைய கால் வெட்டப்பட்ட நிகழ்வுகளை நீங்கள் பார்த்துருந்தீங்க அப்படின்னா நிறையா நீங்கள் தொலைக்காட்சிகளிலே பார்த்துருக்க முடியும். இப்போ நானும் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இந்த மாதிரியான நிகழ்வுகள் அப்படிங்கிறது ரொம்ப கொடூரத்தினுடைய உச்சம். ஒரு காட்டு மாடை வந்து நெத்தி பொட்டுல வச்சு ஒருத்தன் சுட்டிருக்கான் அப்படின்னா ஒரு 4 புலி குட்டி புலியை தவிக்க விட்டுட்டு தாய் புலியை வந்து எந்த இடத்துலையுமே இல்லை சுற்றி. அந்த அப்போது ஒரு அந்த வேதனை அப்படிங்கிறத உங்களால் புரிஞ்சுக்க முடியும்னு நினைக்கிறேன். அந்த புலியை எங்கே தூக்கிட்டு போனாங்கன்னே தெரில. இது எல்லாமே நம்முடைய தமிழ்நாட்டில் நம்ம வாழக்கூடிய பகுதியில் நம்முடைய எல்லையோர வனப்பகுதியில் நடந்துக்கிட்டு இருக்கு. அப்படிங்கும்போது எங்கிருந்தோ வந்த திருட்டு பயலுக இந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா அந்த திருட்டு பயலுக யாருன்னு கண்டுபிடிக்க வேண்டியது இந்த அரசாங்கத்தினுடைய கடமை தானே. அதையும் விட்டுவிட்டு எரியிற கொள்ளியில் என்ன ஊத்துற மாதிரி நம்முடைய மலைவாழ் மக்களையும் நம்முடைய சகோதர சகோதரிகளையும் அடித்து துன்புறுத்தி அவங்களுடைய குடும்பத்தையும் வாழ்வாதாரத்தையும் அவங்களையும் குற்றவாளியாக்கக்கூடிய நிகழ்வுங்கிறது வன்மையாக கண்டிக்கத்தக்கது அப்படிங்கிறதையும் இந்த இடத்துல சுட்டி காட்ட வேண்டிய தேவை இருக்குது. இது அரசுக்கு விழிப்புணர்வுக்கான பதிவு தான் இது. இது முடிஞ்சளவு மக்களாகி நீங்கள் உண்மை அப்படிங்கிறத நம்புனீங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்ட் என்னவோ அதையும் பதிவு செய்யுங்க. என் கையெழுத்து என் மக்களுக்கானது. மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி.